ஹாய் மக்கள்ஸ், வாங்க கரண்ட் ட்ரெண்டிங்கில் உள்ள போபா காஃபி ஜவ்வரிசி வச்சு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் 1 கப் மாவு ஜவ்வரிசி ஆட் பண்ணி நல்லா பவுடராக அரைச்சி இந்த மாதிரி சின்ன ஹோல் உடைய சல்லடையில் நல்லா சலிச்சுக்கோங்க. அப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சு அதில் ஹாஃப் டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கிறப்ப அரைச்சி வச்சிருக்க பவுடர்லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணி லம்ஸ் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு பேலன்ஸ் உள்ள ஜவ்வரிசி மாவு எல்லாத்தையும் ஆட் பண்ணி 1 டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர் போட்டு நல்லா சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு பிசைஞ்சுக்கோங்க. அப்புறம் குட்டி குட்டி பால்ஸாக உருட்டிடுங்க. நீங்கள் இந்த டோவை ஃப்ரிட்ஜில் வச்சு 1 மந்த் வரை யூஸ் பண்ணிக்கலாம். உருட்டி வச்சிருக்க பால்ஸ் மேலே பேலன்ஸ் உள்ள ஜவ்வரிசி மாவை டஸ்ட் பண்ணி அந்த பால்ஸ்லாம் நல்லா கோட் ஆகுற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு பாத்திரத்தை தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி கொதிக்கிறப்ப நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க பால்ஸ்லாம் ஆட் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ்க்கு வேக விடுங்க. அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அதில் உள்ள தண்ணியெல்லாம் ஸ்ட்ரெயின் பண்ணிடுங்க. அப்புறம் நார்மல் வாட்டர் ஆட் பண்ணி திரும்பவும் ஸ்ட்ரெயின் பண்ணுங்க. இந்த மாதிரி 2 டைம்ஸ் பண்ணுங்க. அப்போ தான் போபா ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். அப்புறம் ஒரு பேனில் ஹாஃப் டம்ளர் தண்ணி ஊற்றி 1/4 கப் நாட்டு சக்கரை, அப்படி இல்லைன்னா பனவெல்லம் ஆட் பண்ணி நல்லா கரைய விடுங்க. கரைஞ்ச உடனே ரெடி பண்ணி வச்சிருக்க போபா பால்ஸ்லாம் ஆட் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ் கொதிக்க விடுங்க. அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு 5 மினிட்ஸ் அதிலே நல்லா ஊற விடுங்க. ஒரு பவுலில் 1 tablespoon Nescafe instant coffee powder, அப்புறம் 2 tablespoon sugar, 1 tablespoon hot water add பண்ணி இந்த மாதிரி சலாடை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா டல்கோனா காஃபி மிக்சர் மாதிரி கிடைக்கும். அதை தனியாக வச்சுருங்க. ஒரு ஜக்கில் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க போபா பால்ஸ்லாம் ஆட் பண்ணிவிட்டு நான் இன்றைக்கி ஹாட் போபா காஃபி தான் பண்ண போகிறேன். அதனால half tumbler hot water use பண்ணியிருக்கேன். நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க டல்கோனா மிக்சர் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கப் மில்கை ஆட் பண்ணிக்கோங்க. சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி மேலே லைட்டாக டல்கோனா மிக்சர் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணி சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பரான போபா காஃபி ரெடி ஆயிடுச்சு. இதை ட்ரை பண்ணிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் மக்களே. பாய்.